அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அருமைக்குரிய சகோதரர்களே, உத்தரப்பிரதேசத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய யோகி ஆதித்யநாத் என்ற அந்த சாமியார் காவி உடையில் சாமியார் என்ற போர்வையில் இருந்து கொண்டு எந்த நீதியும் இல்லாமல் அநீதி மட்டுமே தினந்தோறும் செய்து மக்களை ஏமாற்றுவதும் ஊழல் செய்வதும் அநியாயம் செய்வதும் அழிச்சாட்டியம் செய்வதுமாகவே நடந்து கொண்டு வரக்கூடிய ஒரு மோசடி பெருவழியாகும். அவர் ஆட்சிக்கு வந்த காலம் முதல் யூபியில் உள்ள முஸ்லிம்களை துன்புறுத்துவதற்கு கொஞ்சமும் தயங்கியதில்லை. மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்று வீட்டில் புகுந்து சோதனையிட்டு அடித்து கொண்ட வரலாறுக்கும் அவர்தான் சொந்தக்காரர். ஜெய் ஸ்ரீராம் சொல் என்று சொல்லி கட்டி வைத்து அடித்து பல நூறு பேர்களை கொன்றொழித்த அனைத்து அநியாயங்களுக்கும் சொந்தக்காரர் அவர்தான். புல்டோசர்களை கொண்டு வீடுகளை இடித்து முஸ்லிம் வீடுகள் என்பதாலேயே அவற்றுக்கு பிரச்சனை ஏற்படுத்திய மிகப்பெரிய ஒரு சாது அவர்தான். அவர் பெயர் சாது. இன்னும் பள்ளிவாசல்களில் தொழுவதற்கு தடை விதித்து அந்த பள்ளிவாசல்களில் இவ்வளவு பேர் தான் கூட வேண்டும் என்று சட்டம் இயற்றி வெள்ளிக்கிழமை மற்றும் ஈது நாட்களில் விசேஷ நாட்களில் பள்ளிவாசலை விட்டு வெளியே மக்கள் குழுமி தொழுகைக்கு இடமல்லாமல் வெளியில் வந்து நின்று தொழுதால் அவர்களையெல்லாம் பிடித்து வெளியேற்றி அல்லது அரெஸ்ட் செய்து கைது செய்து பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியவரும் இவர்தான். அதே போன்று தொழுகை என்பது பள்ளிவாசல்தான் இருக்க வேண்டும், வீதியில் அல்ல என்று சட்டம் போட்டு வெளியில் எவரும் எங்கும் தொழக்கூடாது. ஒரு முஸ்லீம் கடை வைத்திருக்கிறார், அவர் தன் கடையில் தொழுகை நடத்தக்கூடாது. ஒருவர் வீட்டிலே இருந்து கொண்டு அமல் செய்கிறார், அவர் நீ ஏன் இங்கே 4 பேரை வைத்து செய்கிறாய் என்பது போன்ற பிரச்சனை. இப்படி அந்த ஷைத்தானின் மனதில் என்னவெல்லாம் தோன்றுமோ அத்தனையும் சட்டம் என்றும் திட்டம் என்றும் சொல்லி முஸ்லிம்களை வஞ்சிப்பதில் அவர் மிக தேர்ந்தவர். பள்ளிவாசல்களுக்கு அடியில் லிங்கம் இருக்கிறது, தோண்ட வேண்டும் என்று குரல் எழுப்பவரும் அவர்தான்.
முஸ்லிம்களை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் பிரச்சனை செய்பவரும் அவர்தான். முஸ்லிம்களுடைய சொத்துக்களை சூறையாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்த இடங்களையெல்லாம் பயன்படுத்தி செய்பவரும் அவர்தான். ராமநவமி என்ற பெயரில் ஊர்வலங்களை அனுப்பி நாடுதோறும் கலவரங்களை ஏற்படுத்தி பள்ளிவாசல்கள், தர்காக்கள், இன்ன பிற முஸ்லிம்களுடைய அனைத்து வழிபாட்டு தலங்கள், நினைவிடங்கள் எல்லாவற்றையும் சேதப்படுத்துபவரும் இவருடைய கும்பல்தான். இவர் தனது மக்கள், தனது கட்சிக்காரர்கள், அதாவது பாஜக என்ற அந்த கட்சி எதையெல்லாம் நினைக்கிறதோ அதையெல்லாம் செய்வது சட்டம், அது ஏற்றது, அது நியாயம் என்று கருதக்கூடிய ஒரு மனநிலை உள்ளவர். அதை விடுத்து மற்றவர்கள் செய்யும் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் செய்யக்கூடாது என்ற மனநிலையில் உள்ளவர் அவர். அதனால்தான் அவர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக முஸ்லிம்களை சீண்டிக்கொண்டே இருப்பது அவரது வழக்கம். ராமநவமியும் போது ஏராளமான மஸ்ஜிதுகளும் தர்காக்களும் தாக்கப்பட்டன. அவற்றில் எவர் மீதும் எந்த ஒரு குற்றமும் அவர் விதிக்கவில்லை, எவரையும் கைது செய்யவும் இல்லை. அதே போன்று முஸ்லிம்களை துன்புறுத்தி அடித்து விரட்டி ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லியெல்லாம் செய்த எவருக்கும் எந்த குற்ற வழக்கும் பதிந்ததில்லை. முஸ்லிம்களை எவரேனும் தொந்தரவு செய்தால் மறைமுகமாக அவர்களை பாராட்டி சீராட்டி ஆசீர்வதித்து அவர்களை ஊக்கப்படுத்தும் செயலைத்தான் அவர் செய்து வந்தார். சாதாரணமாக முஸ்லிம்கள் கடை வைத்திருந்தால் கூட அந்த கடைகளை குறிவைத்து அங்கு முஸ்லீம் அடையாளம் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஊர்வலம் அப்படி இப்படி என்று ஏதேனும் பெயர் சொல்லி வரும்போது அந்த கடைகளை அடித்து நொறுக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை நாம் பார்க்கின்றோம். எல்லா வகையிலும் துன்புறக்கூடிய முஸ்லிம்கள் படும் வேதனையும் கஷ்டமும் கொஞ்ச நஞ்சமல்ல. ஊப்பி என்று சொன்னாலே ஏதோ ஒரு விலங்கின் கையில் மாட்டிய நிலையில்தான் முஸ்லிம்கள் அங்கே வகித்து வருகிறார்கள். அவர்களுடைய துன்பங்களும் துயரங்களும் மிகப்பெரியது. இப்படிப்பட்ட சூழலில்தான் அவர் ஒவ்வொன்றாக முஸ்லிம்களுக்கு விரோதமாக செய்து கொண்டே வந்திருந்தார். அப்படி செய்து வந்து ருசி கண்ட அவர் இப்போது ஒரு வேலையை செய்திருக்கிறார். கடந்த மீலாது நபி தினம், ஜஷ்ன மீலாது என்ற அவர்களிடத்திலே பிரபலமான அந்த மீலாது நபி தினம் ரபியுல் அவ்வல் பிறை 12 அன்று பல இடங்களிலும் ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த பயான் நடைபெறும். அதுபோன்ற ஒரு இடத்தில் பயான் நடைபெறுவதற்கு அரசு அனுமதியோடு நடக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் அந்த மேடைக்கு அருகே ஒரு பேனர் வைக்கப்படுகிறது. அதில் இளைஞர்கள் எழுதியிருக்கிறார்கள், I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை ஒரு பேனராக அங்கே வைத்திருக்கிறார்கள்.
இதை சட்டவிரோதம் என்றும் சட்டத்திற்கு புறம்பானது என்றும் முஸ்லிம்கள் இதை செய்யக்கூடாத வேலையை செய்துவிட்டார்கள் என்பதாகவும் அவர்களை மிரட்டி அந்த ஊரில் இருந்த 25 பேர்களை கைது செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து முதல் தகவல் அறிக்கையும் கொடுத்து உடனடியாக பலரை கைது செய்து விட்டார்கள். இது மறுநாள் தினத்தில், ஓரிரு நாள் தினத்தில் அப்படியே மெல்ல மெல்ல சென்று கொண்டிருக்கிறது. ஒருவர் இருவர் என தொடர்ந்து கைது செய்யும் வேலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. 25 பேர்களையும் எட்டிவிட்டது. குறிப்பாக சுமார் ஒரு வார காலம் நீடித்த இந்த பிரச்சனை அப்படியே மக்களுக்கு மத்தியிலே மெல்ல பரவ தொடங்குகிறது. மீலாது நபி தினத்தில் முஸ்லிம்கள் I love Muhammad என்ற ஒரு பேனர் வைத்ததால் அரசு இப்படி செய்திருக்கிறது என்ற இந்த செய்தியை கேட்ட மாத்திரத்தில் இது நாள் வரையும் எல்லாவற்றையும் பிரச்சனையை தாங்கிக் கொண்டிருந்த முஸ்லிம்கள் தமது குடியுரிமையையே அகற்ற முனைந்த போது கூட கிளர்ந்தெழாத முஸ்லிம்கள் வக்ஃபுக்காக வேண்டி இவ்வளவு பெரிய கொடூர சட்டத்தை இயற்றிய போதும் கூட நாடு தழுவிய அளவில் கிளர்ந்தெழாத முஸ்லிம்கள் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டு அநியாயமாக பிடுங்கப்பட்டு அது மற்றவர்களின் கையில் கொடுக்கப்பட்ட அந்த ஊர் மக்கள் யாரும் அப்படி ஒரு பேரெழுச்சியை ஏற்படுத்தவில்லை. இதனால் ருசி கண்டிருந்த, நாம் எது செய்தாலும் யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்று எண்ணியிருந்த யோகி ஆதித்யநாத்திற்கு ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரில் நடந்த இந்த விஷயம் மிகப்பெரிய செருப்படியை கொடுத்திருக்கிறது, மிகப்பெரிய தாக்குதலை கொடுத்திருக்கிறது. அங்குள்ள இளைஞர்கள் கிளர்ந்திருந்தார்கள். ஏன் நாங்கள் இந்த பேனரை வைக்கக்கூடாது, இதில் என்ன தவறு இருக்கிறது, எங்கள் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்வது குற்றமா? நாங்கள் அவர்களைத்தானே விரும்புகிறோம், வேறு யாரை நாங்கள் விருப்பமாக கொண்டிருக்கிறோம்? அதை வெளிப்படுத்தும் முகமாக ஒரு பேனர் வைத்ததற்காக குற்றமா என்று கூறி கிளர்ந்திருந்த மக்கள் அன்று கான்பூர் என்ற அந்த ஒரு ஊரில் மட்டும் நடந்த பிரச்சனை மெல்ல மெல்ல அக்கம் பக்கம் பரவுகிறது. மெல்ல அது அந்த மாவட்டத்திற்கு பரவுகிறது, இறுதியாக அந்த மாநிலத்திற்கே பரவுகிறது. இப்போது பல மாநிலங்களில் இந்த பிரச்சனை கொழுந்து விட்டு வேகமாக பற்றி எரிகிறது. இதில் இந்த பிரச்சனை ஏதோ இவர்கள் எதிர்பார்த்தது போல் இல்லாமல் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி எல்லோரையும் கிளர்ந்த எழச் செய்து பெரும் போராட்டமாக வெடித்த போது இதையெல்லாம் எதிர்பார்க்காத, எப்பொழுதுமே மக்களின் வீரத்துக்கு முன்னால் நிற்க முடியாத பாசிச கோழை அடிமைகள் உடனடியாக அந்த 25 பேர் மீது இருந்த FIRஐ ரத்து செய்து அந்த இளைஞர்களை விடுவித்து ஏதோ நடந்துவிட்டது விட்டுவிடுங்கள் என்ற பாணியில் கேட்டிருக்கிறார்கள். எவரும் ஒப்புக்கொள்ளவில்லை. என்ன விசேஷம் என்று சொன்னால், இந்த போராட்டத்தை அரசு உன்னிப்பாக கவனித்து பார்க்கும்போது கிடைத்த உண்மை என்னவென்று சொன்னால், இதில் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, அதிகமான இந்துக்கள் தான் இதில் முன்னிற்கிறார்கள். இந்து மக்கள் தான் கிளர்ந்தெழுந்து இப்படிப்பட்ட விஷயங்களை முன்னெடுக்கின்றார்கள். பேரணிகளில் அதிகம் வருவது அவர்கள்தான். தங்கள் கைகளில் I love Muhammad என்ற பேனரை தூக்கி வருவது அவர்கள்தான். அவர்கள்தான் பெரும் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என்பதை அறிந்த யோகி ஆதித்யநாத் அவருடைய அந்த இந்துத்துவ சித்தாந்தமே இதனால் ஆடி பூகம்பம் வந்தது போல் ஆடி கீழே சரியும் நிலைக்கு வந்திருக்கிறது. இதுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பவர். இந்த நிலையில் இப்பொழுது நடப்பது என்னவென்று சொன்னால், அங்குள்ள இந்துக்கள் கிளர்ந்தெழுந்து ஏதோ ஊர்வலம் நடத்தினார்கள், ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் என்று மட்டும் இருக்கவில்லை. மாறாக அவரவரும் தத்தமது வீடுகளில் பெயிண்ட் அடித்து முகப்பில் I love Muhammad என்று எல்லா வீடுகளிலும் எழுதத் தொடங்கி இருக்கிறார்கள். வீதிக்கு வீதி எங்கு பார்த்தாலும் I love Muhammad, எல்லா வீடுகளிலும் பெயிண்ட் அடிக்கப்பட்டு இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே கைகளால் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படியாக எழுத்து மூலமாக எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்து காணப்படக்கூடிய ஒரே விஷயம் I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது மட்டுமல்ல, மீடியாக்களில் யூடியூப் இன்னும் சமூக வலைதளங்கள் மற்றும் பல்வேறு சேனல்கள் அங்குள்ளவை முன் வந்து மக்களை சந்தித்து, நீங்களெல்லாம் இந்துக்கள் தானே, உங்களுக்கு என்ன ஏற்பட்டது, நீங்கள் ஏன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக போராடுகிறீர்கள் என்று கேட்டபோது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கும் திருத்தூதர் தான் என்று அவர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டபோது நமது உள்ளம் அப்படியே உருகி போனது. சுபஹானல்லாஹ் ரபி. யுரீதூன அன் யுத்ஃபியூ நூரல்லாஹ் வலோ யுரீதூன அன் யுத்ஃபியூ நூரல்லாஹ், அல்லாஹுடைய ஒளியை ஊதி அணைக்க வேண்டும் என்று யோகி ஆதித்யநாத் கூட்டம் விரும்புகிறது. வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவு கரிகள் காஃபிரூன் அவ் முஷ்ரிகூன். அவர்கள் வெறுத்த போதும் சரியே, அந்த காஃபிர்கள் அல்லது இணை வைப்பாளர்கள் அவர்கள் மறுத்த போதும் சரியே, அவர்களுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் சரியே, அல்லாஹ் தன்னுடைய அந்த நூரை முழுமைப்படுத்துவான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ஒரு சாமியார் அவர் சொல்லுகின்றார், क्या भाई, क्या बोलते हैं आप? मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हमारा पैगंबर है, मैं उनको मानता हूँ, मैं बोलता हूँ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று அவர் சொல்லுகின்றார். இன்னொருவர் சொல்லுகின்றார், மைனே பயகம்பர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மானா ஹுவா ஹே, मैं पुराना साल से मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम அவர்களுக்கு प्यार करता हूँ, मैं अभी बोलता हूँ I love Mohammad सल्लल्लाहु अलैहि वसल्लम, क्योंकि मेरा दिल में क्या रहता है बोलना तो मेरा दिल में है अशहद अल्लाह इलाहा इल्लल्लाह व अशहद अन्ना முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒருவர் சொல்லுகின்றார். இப்படியாக அங்குள்ள சாமியார்கள், அங்குள்ள பொதுமக்கள், பெண்கள், ஆண்கள் என பல தரப்பினரும் எடுத்து வைக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்க கேட்க இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்பது போல்தான் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சிறுவன் இந்த பேட்டியில் சொல்லுகின்றான். அவரிடத்திலே கேட்கப்படுகிறது, என்ன நீ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புகிறாயா? அவன் சொல்லுகிறான், ஆ मैं मोहब्बत करता हूँ। क्यों भाई? क्योंकि उन्होंने हमारा हबीब मोहम्मद हबीब है, हमारा रसूल है, हमारा पैगंबर है, इसलिए उनको मैं मोहब्बत करता हूँ, उनके लिए मैं जान देता हूँ, कोई बात नहीं, किसी को डरता भी नहीं। இப்படியே அவன் சொல்வதற்கு வரக்கூடிய வார்த்தைகள், நான் என் உயிரையும் தருவேன், சிறைக்கு செல்லவும் அஞ்ச மாட்டேன், எந்த நிலை வந்தாலும் பின்வாங்க மாட்டேன், எனது முஹப்பத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எப்பொழுதும் நீடித்து நிற்கும் என்று ஒரு சின்னஞ்சிறு சிறுவன் முழங்கக்கூடிய அந்த வார்த்தை இவர்களுடைய காதுகளை எல்லாம் உடைத்தெறியக்கூடிய வார்த்தையாக அமைகிறது. அல்லாஹ் என்ன வேடிக்கை பார்க்கக்கூடியவனா? சில காலங்கள் இப்படித்தான் போகும். மோமின்களை பல பல பாசிச கூட்டங்கள் உரசி பார்க்கும், முஸ்லிம்களை ஏதேனும் சீண்டி பார்க்கும், அவர்களுக்கு சிராய்ப்புகளை ஏற்படுத்தும், துன்பங்களை ஏற்படுத்தும், துயரங்களை ஏற்படுத்தும். ஆனால் இறுதி வெற்றி முஃமின்களுக்குத்தானே. அது எங்கே இவர்களுக்கு தெரிய போகிறது? அருமைக்குரியவர்களே, ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருபோதும் அல்லாஹ் விட்டு கொடுக்க மாட்டான். அவர்கள் மீது எவர் ஒரு காழ்ப்புணர்வை வெளிப்படுத்தினாலும் அடுத்து அவர்களுக்கு மண்டை இடிதான். இதுதான் வரலாற்றிலே காண்கின்றோம். அபூலஹபின் விஷயத்தை நாம் கேட்கவில்லையா? இதற்கு முந்தைய வீடியோக்களில் அவற்றை நான் பதிவு செய்திருக்கின்றேன். இன்னும் இது போன்று பல பேர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்த போதெல்லாம் அவர்களுக்கு என்ன நிகழ்ந்தது என்பதை வரலாற்றில் அவர்கள் படிக்கவில்லை போலும். இதிலே நாம் கவனிக்கத்தக்க விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் நினைத்திருக்கிறோம் முஸ்லிம்களாகிய நாம் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்புகிறோம் என்று.
ஆனால் இந்த நிகழ்வின் மூலம் தெரிய வந்த விஷயம், உலகத்தில் பல்வேறு மதத்தினர்கள், பல்வேறு சாமியார்கள், பல்வேறு பெருமக்கள், அறிஞர்கள், இன்னும் பலரும் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கா காதல் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை புரிந்திருக்கிறார்கள், அவர்களை ஏற்றுக்கொண்டதாக சொல்கிறார்கள். அவர்களின் ஈமான் எப்படியோ அல்லாஹ் அறிந்தவன். அருமைக்குரியவர்களே, இப்படிப்பட்ட செயல்களை பார்க்கும்போது உண்மையில் நமக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும் தான் கிடைக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லாவற்றையும் விட்டால் கூட இது போன்ற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழித்தும் பழித்தும் பேசக்கூடிய எந்த ஒரு கயமை கூட்டத்தையும் விட்டுவிட மாட்டான். அதற்கான எடுத்துக்காட்டாகத்தான் இந்த போராட்டங்கள் இப்படி வெடித்து கிடந்துள்ளன. நாடே கொந்தளித்திருக்கிறது. இதிலே நமக்கு வருந்தத்தக்க விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த செய்தி தமிழ் மீடியாக்களில் எதிலுமே அதிகம் காணோம். வடநாட்டில் பற்றி எரியக்கூடிய இவ்வளவு பெரிய பிரச்சனை இங்கே எதுவும் இல்லாமல் இருக்கிறது. யூடியூபர்கள் கூட இதனை அதிகம் பயன்படுத்தவில்லை. என்ன ஒரு நிலைப்பாடு இது என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் நாடிய வகையில் தனது திருத்தூதரின் புகழை உலகமெங்கும் பரப்புவான். அவர்கள் முஹம்மத் புகழப்பட்டவர், எல்லோராலும் விரும்பப்பட்டவர். ஹுவல் ஹபீபுல்லதி துர்ஜா ஷஃபாத்துஹு, எவருடைய ஷஃபாத்திற்காக அவரை விரும்பி எல்லோரும் ஏற்றிருக்கிறார்களோ அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அவர்கள். எனவே அவர்களை அல்லாஹ் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டான். இந்த பெயரை கொண்டே இந்த பாசிச அரசு வீழும் என்பதை கட்டியம் கூறும் வகையில் நமக்கு இது தெரிய வருகிறது. அல்லாஹ் போதுமானவன், அவனே நமக்கு பாதுகாவலன், எல்லா வகையிலும் அவனே நமக்கு போதுமானவன். ஹஸ்புன் அல்லாஹ் நேமல் மௌலா நேமல் வக்கீல் நேமல் மௌலா நேமன் நசீர். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். சல்லி அலா நபி முஹம்மதின் وعلى آله وصحبه وسلم أجمعين والحمد لله رب العالمين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.